இதுதான் உங்களுக்கு பசு பிடித்த நேரமா?
ஆமாம், நேரமாவா? இப்போ பார்சல் பெரிய பார்சலாக வந்திருக்கு. இது என்ன பார்சல்னு தெரியல. இது எங்கேருந்து வந்திருக்கு?
அமேசான் அமேசான்
அமேசான்.
அமேசான்லேருந்து வந்திருக்கு. அமேசான் என்ன கம்பெனியா அது?
ஆமாம்,
அங்கே இல்லை, அமேசான் நிறைய வருது. என்ன
அது ஆன்லைன் ப்ராடக்ட்.
இல்லை ஆன்லைன் புக்கு. ஆனால் அது போக இன்னும் என்ன நினச்சுன்னா, நான் பணம் கட்டி எடுக்கணுமா அந்த படத்தில் எனக்கு நான் அந்த சோழியே வேண்டான்ட்டேன். நான் பணம் கட்டி எடுப்பேன், நீ ஜட்டியை போடுவா, அதை போடுவா, இதை போடுவா, எதுக்கு எனக்கு அது தேவையில்லை எனக்கு. விஷ்ணுங்க வா, விஷ்ணுங்க வா, விஷ்ணுங்க வான்னு குடிச்சிட்டு வா.
அதான் வாங்கிட்டீங்களே. தண்ணி குடிச்சிட்டா.
பெரிய பார்சலாக இருக்குது. இன்னும் பார்சல் நிறைய இருக்குது. இன்னும் இப்போ அட்டைப்பட்டி அட்டைப்பட்டியாக இருக்குது. இல்லை
ஹலோ, எல்லாத்துக்கும் வணக்கம்.
எப்பா சிச்சி
Thank you thank you. எப்பா
பேர் அவங்க அமேசான் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அவங்க அட்ரஸ்
வா வா வாவ்.
பாருங்க. பிள்ளைகளுக்கு நிறைய பொருள் அனுப்பிவிட்ருக்காங்க. என்ன கெச்சி அது இது Bag சினே மனா அதுக்கும் விளையாட்டாப்பா.
Welcome welcome. வளர்த்தாப்பா
அவங்க நன்றி சொல்லல உங்களுக்கு.
நன்றி
இல்லை இவங்க அட்ரஸ் தெரியாதா? அப்போ
நன்றி, வணக்கம், welcome.
Address இருக்காதா?
இருக்காது.
அவுட்டி அவுட்டி.
ஆ, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் அனுப்பி விட்றீங்க. உங்கள் அட்ரஸை போட்டு அனுப்பி விடுங்க. என்ன சும்மா அனுப்பி விட்றீங்க? உங்கள் அட்ரஸ் இல்லையே.
வளர்த்தாப்பா.
அப்போ அட்ரஸ் உள்ளே இருக்குமோ?
அடுத்து இது இருக்குப்பா.
அது இருக்காது இருக்காது.
ஆ,
இப்போ இது என்னதுப்பா? இந்த இருக்குப்பா.
இது பிடிங்க, இதை பிடிங்க, இதை.
அட்ரஸ் உள்ளே இருக்காதா?
எப்பா இது எப்ப இது இருக்கு? உள்ள இருந்துச்சு.
அது பில்லு
இது பில்லு அட்ரஸ் பேர் இருக்கும்ல.
பில்லு
ஏன்னா இங்கிலீஷ் தெரியல பார்த்தீங்களா? என் தம்பி ஒரு ஆள் படிச்சு சொல்லிட்டு இருக்கேன் எனக்கு. இல்லை பிடிக்காது. இல்லை பிள்ளைகளுக்கு நல்ல என்னது கெச்சி கிச்சி பேனெல்லாம் நிறைய
பார்த்தே ஒரு
Welcome அவுட்டி.
அனுப்பிவிட்ருக்கீங்க. எப்படியும் இது எப்படியும் ஒரு 500 இருக்குமா ஆனந்தி? ஆ,
470.
470 ரூபா இருக்கும். அதான் 500 ரூபா இருக்கும் போதே. ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் இருக்கா? பேர் உங்கள் பேர் இல்லாமல் அனுப்பி விட்றீங்க நீங்கள் கண்டிப்பாக.
சொக்கலிங்கம்னு ஒன்று இருக்குது.
சொக்கலிங்கம்மா பேரா? ஊர்
ஷிப்பிங் அட்ரஸ் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம்.
சொக்கலிங்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரத்துலேருந்து. ரொம்ப சந்தோஷம்னா பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷம். வாழ்த்து சொல்ல,
வாழ்த்துக்கள். வாழ்த்து வாழ்த்துன்னு சொல்லுங்கன்னு சொன்னீங்க.
வாழ்த்துக்கள்
நல்ல வாழ்த்து சொல்லுப்பா.
வாழ்த்துக்கள்.
வாங்க அப்படின்னு சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம். சரி, ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
என்ன பேர்?
சொக்கலிங்கம்.
சொக்கலிங்கம் அண்ணா. ரொம்ப சந்தோஷம்ண்ணே. பிள்ளைகள் பார்த்து சந்தோஷப்படுது. சந்தோஷம்.
இப்போ இதை உரம் அடிச்சுட்டு அடுத்த பர்சன்ட் பிடிக்கும்.
இது என்ன பார்சலு?
இதுல என்னமா இருக்கும்?
தெரியலையா? அதெல்லாம் இருக்காது.
நாங்க பிரிக்கல.
அனுப்புனர் ரசீம் அதானே? அனுப்புனர் ரசீம், புன்னார்குளம், கன்னியாகுமரி மாவட்டம். அதான் அண்ணா ஜிபி முத்தண்ணா. கத்திரிக்கண்டா
இல்ல பாட்டி தான். சரியா?
ஹலோ, இப்போ நம்ம பேசலாமா?
ஹலோ,
நீங்கள் பேசுங்க, நானும் பேசுகிறேன். ஆ,
அட கேட்காதே.
இதை பாரு ஆனந்த். அட செத்த பயல, செத்த பயல, மூஞ்சி மோரையும் பாரு, வெறும் வெத்து பாட்டில்,
எப்பா உள்ள என்னது இருக்கு? ஐயோ ஐயோ,
வெத்து பாட்டில் வெறும் மண் அடைச்சு
அவமானம், மிகப்பெரிய அவமானம், அவமானம்,
ஜட்டியும் போட்டுருக்கான் பாருங்க. அது சரி இல்லை ஏ
அதுக்கு மேல அவமானம்.
இல்லை ஏ நாசமாக போகிறோன்னே நேரு புது சட்டியை வாங்கி இப்படி கிழிச்சு விட்டு அனுப்பியிருக்கல. இல்லை உனக்கு புத்தி அறிவு இருக்கல, உனக்கு அறிவு உனக்கு செத்த பையில சட்டியில் நல்ல சட்டியில் நேரு புது சட்டியில் கிழிச்சு விட்டு அனுப்பியிருக்கான்.
காசை வேஸ்ட் ஆக்கலாமா?
செத்த பையன் மூஞ்சி அடிச்சு விடுவான் பண்ணி பையில.
உள்ள என்ன இருக்கு?
அது என்ன மண்ணு?
கண்டிய நீனே திங்கிறியா?
ஆமாம் மண்ணு உன் வாயில போட்டு கரைச்சி குடி பண்ணி பையில. புது சட்டி கிழிச்சு விட்டுருக்கான் பத்தியில. என்னது?
போட்டு காட்டிடுங்க.
ஆ நீ போடு ஆள் சைஸை போகிற ஆள் சைஸை போங்கலங்க.
பேப்பர் லெட்டர் இருக்கு.
ரட்ரா ரட்டு தான் குறவே இல்லை.
தலைவரே இதை போட்டு காட்டவும்.
அன்புள்ள அண்ணா, அடே எங்க அப்பா
ஆ
ஜிபி முத்து அண்ணா, அதை போட்டு பாக்க நான் போயங்க. அன்புள்ள அண்ணா, இப்படிக்கும் ரசீம் சட்டியை அணிந்து கொள்ளவும். சட்டியை அணிஞ்சு உன் வாயில வைக்கணும், உன் வாயில பண்ணி பையில. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி பாரு, உடச்சு இருக்கான் பாருல.
போட்டு காட்டுங்க, அணிந்து காட்டுங்க.
நீ போடுறியா? நீ போடுறியா?
நீங்க போட்டு ஏன் காசு
நீ போடு, ஏன் சொல்லி நான் வீடியோ போடுறேன்.
எப்பா பாருங்க,
நீங்க
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் வர்றதெல்லாம் நம்மகிட்ட நல்ல சட்டியை வாங்கி வம்பாக்கி விட்டுருக்கான் பாருங்க.
இது உங்க சைஸுக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
சி
இது என்ன மேகி?
அடுத்து பார்த்து பாக்கலாம்.
காசை வேஸ்ட் ஆக்கலாமா?
ஒண்ணா அடுத்த கத்திரியங்க
கத்திரிங்க, கத்திரி கத்திரி கத்திரிங்க போ.
நீங்க தான் வச்சிருங்க. இந்தா இருக்கே
இந்தா விசுறு. இது என்ன இருக்கும்?
கவரோட தூக்கி போடுறாங்க.
ஃபீட் இருக்கும், பார்த்தாலே தெரியுது.
ஃபீட்டா?
ஆமா, பார்த்தாலே தெரியுதுப்பா.
வாழடிக்கியா?
பத்து பீட்டு
என்ன பேரு?
முரளி,
முரளி. எந்த ஊரு?
மயிலாப்பூர், சென்னை.
இப்போ திறந்து
முரளி, மயிலாப்பூர், சென்னை. என்ன ஒரு மாதிரி வாடை அடிக்கி என்னன்னு தெரியலையே. நம்மளுக்கு தேவையில்ல அனுப்பி விட்டு போனுவோம், பயமா இருக்கு.
எப்பா அது என்ன நேரத்து தெரியுமா?
ஆ
வாடி போயிட்டு
ஏயில போவான் உன் வாயில இதை வச்சு குடியேன் செத்த பையில. சி என்னன்னே தெரியல. அவ்வளோ வந்து இது இந்த அழுகுன குழம்பு அழுகுன இந்த கத்திரிக்காய் காளாங்கிலான்னு வச்சு அனுப்பி விட்டுருக்காப்பா. அது அழி இந்த நாத்த அடிக்கி பேர தூர போய் போடு.
மோந்து போடுறீங்களா?
சி பண்ணி போல.
கொன்று அடியில.